அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாலிட்டி வகுப்பில் தகவல் அறியும் உரிமை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குதுங்க. அந்த சட்டத்தை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன தகவலை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். நம்முடைய சேனலில் பாலிட்டி வகுப்பை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். கடந்த ஒரு வார காலமாக பாலிட்டி வகுப்பில் நம்ம பார்க்குற தலைப்பு ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள். அதாவது ஊழலை ஒழிப்பதற்காக இந்திய அரசாங்கம் இதுவரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தாங்க டாப்பிக்கு. இந்த டாபிக் tnpsc சிலபஸில் இருக்கிற ஒரு முக்கியமான டாபிக். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வருங்க. இந்த டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும்னா இந்த டாப்பிக்கு கீழே ஒரு ஆறு துணை தலைப்பு இருக்குதுங்க. அந்த ஆறு துணை தலைப்பையும் நம்ம படிச்சிட்டோம்னாவே இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். என்னென்னத்தை படிக்கணும்னு பாருங்கள். இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், மத்திய புலனாய்வுத்துறை, lokpal, lokayukta, தகவல் அறியும் உரிமைச் சட்டம். இந்த ஆறு துணை தலைப்பையும் நம்ம படிச்சிட்டோம்னா இதை கம்ப்ளீட் பண்ணிட்டாவே ஊழல் ஒழிப்பு நடவடிக்கை அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம ஈஸியாக முடிச்சிடலாங்க. இந்த ஆறு துணை தலைப்பில் இருக்கிற முதல் ஐந்து துணை தலைப்பை பற்றி நம்ம முன்னாடியே வீடியோ போட்டாச்சுங்க. நீங்கள் இன்னும் அந்த வீடியோக்களை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் அந்த வீடியோக்களுக்கான லிங்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. முதல்ல தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்னன்னு சுருக்கமாக பார்த்துடலாங்க. அதாவது இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் இந்தியாவில் இருக்கிற எந்த விதமான அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த நிறுவனத்திலிருந்து குடிமக்களுக்கு தேவையான தகவலை கேட்டு வாங்கும் உரிமையை கொடுக்கறது தாங்க இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். அதாவது தகவலை வாங்கிக்கிற உரிமையை குடிமக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டில் இருக்கிற வலிமையான சட்டங்களில் ஒன்றுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான சட்டம். இந்த சட்டம் ரொம்ப எளிமையானது, மிகவும் எளிமையாக தான் இருக்கும். சாதாரண மக்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த சட்டத்துடைய நோக்கம் என்ன, இந்த சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரணும். அரசாங்க அலுவலகத்தில் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது ஊழலை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தை கொண்டு வந்ததின் அடிப்படையில் இந்திய குடிமக்களுக்கு தகவல் பெறும் உரிமை அப்படிங்கிறத அடிப்படை உரிமையாக மாற்றிருக்காங்க. அதாவது தகவலை கேட்டு வாங்கிறது அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அந்த லெவலுக்கு இந்த சட்டம் கொண்டு போயிருச்சுங்க. இந்த சட்டம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை பார்க்கலாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசு ஆவணங்கள் ரகசிய சட்டம்னு ஒரு சட்டம் போட்டாங்க. என்ன சட்டம்னு பாருங்க, அரசு ஆவணங்கள் ரகசிய சட்டம். இந்த சட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, அரசு அலுவலகத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி பொதுமக்கள்கிட்ட சொல்லக்கூடாது, பொதுமக்கள் எதையுமே தெரிஞ்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த சட்டம். இந்த சட்டத்துக்கு மாற்றாக சுதந்திரத்துக்கு பிறகு தகவல் சுதந்திர சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. குறிப்பாக இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வீரப்ப மொய்லி அப்படிங்கிற ஒரு தலைமையில் அமைக்கப்பட்டது. இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம். அந்த ஆணையமும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற பரிந்துரையை வழங்கினாங்க. இந்த பரிந்துரை அடிப்படையில் மே பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்திய பாராளுமன்றத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் அறிமுகப்படுத்தப்படுதுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதை சட்டமாகவும் மாற்றிட்டாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தாங்க நடைமுறைக்கு வந்தது. ரொம்ப முக்கியமான தினம்ங்க. இந்த தினத்தை கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னெண்டு. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்தியா முழுக்க உடனே அமலுக்கு வருது. ஆனால் ஜம்மு காஷ்மீரில் மட்டும் அமலுக்கு வரல. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் ஜம்மு காஷ்மீரில் தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கே வருதுங்க. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை உலகத்திலேயே முதலாவதாக கொண்டு வந்த நாடு எந்த நாடுன்னு பாருங்கள், ஸ்வீடன் அப்படிங்கிற ஒரு நாடு. இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா ஐம்பத்தஞ்சாவது நாடாக இருக்குதுங்க. ஐம்பத்தஞ்சாவது நாடாக இந்தியா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்முடைய தமிழ்நாடு அரசு எல்லாத்துலேயுமே முன்னோடியாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மே மாதத்திலேயே தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு போட்டுருச்சு. நல்லா பாருங்களேன். அதாவது இந்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வரத்துக்கு முன்னாடியே, குறிப்பாக எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே போட்டாங்க. பொதுமக்கள் எந்தெந்த நிறுவனங்களிலிருந்து தகவலை கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னா, அனைத்து அரசு அலுவலகங்கள், எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸிலிருந்தும் தகவலை கேட்டு வாங்கிக்கலாம். உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சியெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அங்கே இருந்தும் தகவலை கேட்டு வாங்கிக்கலாம். பல்வேறு அரசு துறைகள் அங்கிருந்தும் கேட்டு வாங்கிக்கலாம். அரசு பள்ளிகள், நெடுஞ்சாலை துறைகள், அரசு மட்டும் கிடையாது, அரசு உதவி பெறும் அரசு சாராத அமைப்புகள், அதில் இருந்தும் தகவலை கேட்டு வாங்கிக்கலாம். சுருக்கமாக சொல்லணும்னா கவர்மெண்ட் ஆஃபீஸு கூட்டல் அரசாங்கத்தின் உதவி பெறும் அமைப்புகள், இந்த ரெண்டு பேர்ட்டிருந்தும் எல்லா விதமான தகவலையும் குடிமக்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க.
இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் உடனே நடைமுறைக்கு வருது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும் ஒரு பொது தகவல் அலுவலர் அப்படிங்கிற பதவியை உருவாக்கிட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆஃபீஸில் கண்டிப்பாக ஒரு பொது தகவல் அலுவலர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அரசு அலுவலகமும் அங்கே நடக்கிற விஷயங்களை டிஜிட்டல் வடிவில் தகவலை சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போட்டாங்க. குடிமக்கள் ஒரு தகவலை எப்படி கேட்டு வாங்கலாம் அப்படின்னா அதற்கு ஒரு வழிமுறை இருக்குதுங்க. ஒவ்வொரு அலுவலகத்தில் இருக்கிற பொது தகவல் அலுவலருக்கு குடிமக்கள் வந்து ஒரு விண்ணப்பம் போடணும். எழுத்துப்பூர்வ விண்ணப்பம் கொடுக்கணும். எனக்கு இந்த தகவல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கைப்பட அல்லது டைப் பண்ணியோ ஒரு லெட்டரை வந்து கொண்டு போய் பொது தகவல் அலுவலர்கிட்ட கொடுக்கலாம். ஒன்று போஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னு நேர்லேயே கூட கொடுக்கலாம், தப்பு இல்லைங்க. அந்த எழுத்துப்பூர்வ விண்ணப்பத்தோட பத்து ரூபாய் பத்து ரூபாய்க்கான நீதிமன்ற வில்லை அல்லது காசு ரெண்டில் ஏதோ ஒன்றாலும் வச்சு கொடுக்கலாம். பத்து ரூபா கட்டணமாக நம்ம கட்டணும். அதுவும் குறிப்பாக எஸ்சி எஸ்டி இந்த கேஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்டணமும் கிடையாது, ஃப்ரீ. புரியுதுங்களா? அதாவது ஒவ்வொரு அலுவலகத்திலையும் பொது தகவல் அலுவலர் இருப்பார். அவர்கிட்ட எழுத்துப்பூர்வமாக ஒரு விண்ணப்பத்தை கொடுக்கணும். விண்ணப்பத்தை கூட பத்து ரூபா சேர்த்து கொடுக்கணும். அவ்வளோதாங்க விஷயம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு விண்ணப்பம் போடுறோம்னா அந்த விண்ணப்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு விண்ணப்பம் நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விண்ணப்பத்தில் எத்தனை தகவல் வேண்டுமானாலும் கேட்டு வாங்கலாம். ஒரு தகவலை தான் கேட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம எத்தனை தகவலை வேண்டுமானாலும் ஒரே விண்ணப்பத்தில் கேட்கலாம். நம்முடைய சுய அடையாளத்தை தெரிவிக்க தேவையில்லை. நம்முடைய முகவரியை மட்டும் கரெக்டாக போட்டால் போதும். நம்ம யார், நம்முடைய பேர் என்ன அப்படிங்கிற ப்ராப்பர் தகவலை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தகவலை கேட்குறோம்னா அந்த தகவலை கேட்குற மாதிரி தான் இருக்கணும். வினாக்குறி போட்டு கொஷின் ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. இதை எப்படி பண்ணனீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்கலாம். ஒரு தகவலை நம்ம கேட்குற மாதிரி கேட்கலாம். இதை எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கொஷின் மார்க் போட்டுட்டோம்னா அதற்கு அவங்க பதிலளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கேள்வி கேட்கும் உரிமை யாருக்கும் கிடையாதுங்க. கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கும் உரிமை யாருக்கும் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கிட்ட தகவலை கேட்கும் உரிமை எல்லாருக்குமே உண்டு. எந்த மாதிரியான தகவலை கேட்டு வாங்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதாவது நம்ம கேட்குற தகவல் பதிவேடாக இருக்கலாம், ஆவணமாக இருக்கலாம், அலுவலக குறிப்பாக இருக்கலாம், மின்னஞ்சல் அதாவது மெயில் வழியாக அனுப்பின தகவலாக இருக்கலாம், ஆலோசனையாக இருக்கலாம், பத்திரிகை குறிப்பாக இருக்கலாம், சுற்றறிக்கைகள், தினசரி குறிப்புகள், ஒப்பந்த அறிவிக்கைகள், மின்னணு வடிவில் உள்ள தகவல்கள். இதில் எந்த விதமான தகவலை வேணாலும் நம்ம கேட்கலாங்க.
எந்த விதமான தகவலாக இருந்தாலும் அதை நமக்கு அவங்க கொடுத்து தான் ஆகணும். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு தகவலை கேட்குறோம்னா அவங்க தகவலை மட்டும்தான் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தகவலை கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் மற்ற சில விஷயங்களையும் பண்ணிக்கலாம். அதாவது தகவலை எப்படி வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். கண்ணால் நேரில் போய் பார்க்கறதுனாலும் பார்க்கலாம், எனக்கு ஜெராக்ஸ் வேணும்னு கேட்டு வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை நான் வந்து சாம்பிள்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகிறனாலும் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை டிஜிட்டல் வடிவத்தில் எனக்கு கொடுங்க அப்படின்னாலும் கொடுப்பாங்க. எப்படினாலும் தகவலை நம்ம வாங்கிக்கலாங்க. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தகவல்களை எத்தனை நாளுக்குள்ளே நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் எனக்கு தகவல் வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு விண்ணப்பம் போடுறாருன்னா அந்த விண்ணப்பத்திற்கு முப்பது நாட்களுக்குள் பொது தகவல் அலுவலர் வந்து தகவல் கொடுத்துடணுங்க. அதாவது நான் ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணுறேன், முப்பது நாளுக்குள்ளே அவர் வந்து தகவலை கொடுத்தாகணும். அதுவும் குறிப்பாக இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் கவனிங்க. இங்கே தான் டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினே கேட்பாங்க. அதாவது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு தகவல் கேட்குறாரு, அந்த தகவல் மனித உயிர் சம்பந்தப்பட்டது, மனித சுதந்திரம் சம்பந்தப்பட்டது அப்படின்னா அதை நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் கொடுத்தாக வேண்டும். இந்த தகவலால் என் உயிர் வந்து காப்பாற்றப்படும் அப்படின்னு கேட்குறாருன்னா அந்த நேரத்தில் தகவலை நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் கொடுத்தாக வேண்டும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது காமனான தகவல்னா முப்பது நாளுக்குள்ளே கொடுக்கணும், உயிர் சம்பந்தப்பட்ட தகவல்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே கொடுத்துடணுங்க. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒருத்தர் வந்து தகவல் கேட்டிருக்காரு, அதற்கான தகவலை அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு தகவலை கேட்டார், அந்த தகவலை அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த தகவலை பார்த்துட்டு இவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இல்லைப்பா எனக்கு இந்த தகவல் வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்னா அவர் என்ன பண்ணலான்னா அவர் வந்து அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணலாம். மேல்முறையீடு பண்ணலான்னா அங்கே வந்து ஒரு காலக்கெடு இருக்குதுங்க. நல்லா பாருங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒரு தகவல் கேட்டார், அந்த தகவல் கிடைச்சிருச்சு. அந்த தகவல் கிடைச்ச நாளிலிருந்து முப்பது நாளுக்குள்ள மேல்முறையீடு பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். மூத்த தகவல் அலுவலர் அவர்கிட்ட தான் மேல்முறையீடு பண்ண முடியும். நல்லா பாருங்க. ஒருத்தர் ஒரு தகவலை கேட்டார், அவருக்கு தகவலை கொடுத்துட்டாங்க, அந்த தகவலில் அவருக்கு திருப்தி இல்லை, அப்போ அவர் அது அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணுறாரு. மேல்முறையீடை எப்போ பண்ணணும்னா அவருக்கு எப்போ பதில் கிடைச்சதோ அந்த பதில் கிடைச்சதுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே மேல்முறையீடு பண்ணணும். அந்த மேல்முறையீட்டுக்கு மூத்த தகவல் அலுவலர் எத்தனை நாளில் பதில் கொடுக்கணும்னா தொண்ணூறு நாளுக்குள்ள பதில் கொடுக்கணுங்க. அந்த பதில்லையும் அவருக்கு திருப்தி இல்லைன்னா அவர் அதை எதிர்த்து மத்திய மாநில தகவல் ஆணையர்கிட்ட புகார் கொடுக்கலாம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஒரு அதிகாரி தகவலை தர மறுக்கிறாரு, தகவலை தர காலம் தாழ்த்துறாரு, தவறான தகவலை கொடுக்குறாரு. அப்படி பண்ணாருன்னா அவருக்கு அபராதம் விதிப்பாங்க. அதாவது தகவலை கொடுக்கல, தகவலை தப்பாக கொடுக்குறாரு, தகவல் கொடுக்காம இழுக்கடிக்கிறாரு அப்படின்னா அவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க, அவருக்கு அபராதமும் விதிப்பாங்க.
தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் நல்லா நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் அடிப்படையில் எல்லா அரசு அலுவலகத்திலிருந்தும் தகவல் வாங்க முடியுமான்னு கேட்டால் வாங்க முடியாதுங்க. அதாவது சில குறிப்பிட்ட துறைக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் பிரிவு எட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த பிரிவு எட்டின் கீழே பதினெட்டு துறைக்கு விலக்கு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு டிபார்ட்மெண்ட்டு வந்து தகவலை கொடுக்க தேவையில்லை. எந்தெந்த துறைன்னு பாருங்கள். ரகசிய அமைப்புகள், நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டவை, சட்டமன்றத்துடைய சிறப்பு உரிமைகள், எல்லை பாதுகாப்பு படை, மத்திய சேம காவல் படை, உளவுத்துறை பணியகம், மத்திய புலனாய்வுத்துறை, மத்திய உளவுத்துறை, இந்த மாதிரி நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறையாக இருந்தால் அவங்க தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழே தகவலை கொடுக்க தேவையில்லை. இந்த தகவல் அறியும் உரிமைச் சட்டம் நடைமுறைக்கு வரும் பொழுது நாட்டில் ரெண்டு விதமான அமைப்புகளை உருவாக்குனாங்க. ஒன்று மத்திய தகவல் ஆணையம், இன்னொன்று மாநில தகவல் ஆணையம். மத்திய லெவலில் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் அதை கொடுக்கறதுக்காக மத்திய தகவல் ஆணையத்தையும், மாநில லெவலில் தகவல் தேவைப்பட்டால் அதை கொடுக்கறதுக்காக மாநில தகவல் ஆணையத்தையும் உருவாக்குனாங்க. அதாவதுங்க, நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வரும் பொழுது ஒவ்வொரு அலுவலகத்திலையும் பொது தகவல் அலுவலரை உருவாக்கணும்னு பார்த்தோம் இல்லைங்களா. அந்த பொது தகவல் அலுவலர்கிட்ட நம்ம ஒரு தகவல் கேட்குறோம்னா அவர் என்ன பண்ணுவார், முப்பது நாளில் ஏதாவது தகவல் கொடுப்பார். அவர் கொடுக்குற தகவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், மூத்த தகவல் அலுவலர்கிட்ட மேல்முறையீடு பண்ணுவோம். அவர் தொண்ணூறு நாளுக்குள்ளே தகவலை கொடுப்பார். அதுவும் தப்பாக இருக்குது, இல்லை கொடுக்க மறுக்கிறாருன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, அப்போ தான் மாநில தகவல் ஆணையம்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஆணையத்துக்கிட்ட புகார் தெரிவிக்கலாம். நம்ம இந்த ரெண்டையும் கொஞ்சம் விளக்கமாக பார்த்துடலாம். முதல்ல மத்திய தகவல் ஆணையத்தை பார்த்துடலாம். மத்திய தகவல் ஆணையத்துடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குங்க. மத்திய தகவல் ஆணையத்தில் உறுப்பினர்களாக எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா, ஒரு தலைமை தகவல் ஆணையரும் பத்துக்கு மேற்படாத ஆணையர்களும் இருப்பாங்க. ஒரு தலைமை தகவல் ஆணையர் இருப்பார், கீழே பத்துக்கு மேற்படாத ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பதவிக்காலம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாக இருந்ததுங்க முன்னாடி. ஐந்து ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் வயதை குறைச்சிட்டாங்க. மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் ஒருத்தர் தகவல் ஆணையத்தில் உறுப்பினராக அல்லது தலைவராக இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாதுங்க. இந்த மத்திய தகவல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் உறுப்பினர்களுக்கு மறு நியமனம் கிடையாது. மத்திய தகவல் ஆணைய அதிகாரிகளை யார் நியமிப்பாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். ஆனால் உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறதுக்காக ஒரு தேர்வு குழு இருக்குங்க. அந்த தேர்வு குழுவில் யார் யார் இருக்காங்கன்னு பாருங்கள். பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், பிரதமரால் நியமிக்கப்பட்ட கேபினட் அமைச்சர், இவங்க எல்லாமே அந்த தேர்வு குழுவில் இருப்பாங்க. மூணு பேர் இருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. மத்திய தகவல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தலைவர் யாருக்கு ஈவனாக இருப்பார் அப்படின்னா இந்திய தலைமை தேர்தல் ஆணையர். நல்லா பாருங்க, மத்திய தகவல் ஆணையர் தேர்தல் ஆணையருக்கு சமம். மத்திய தகவல் ஆணைய உறுப்பினர்கள் தேர்தல் ஆணைய உறுப்பினர்களுக்கு சமம். தேர்தல் ஆணையத்துக்கு ஈக்குவலுங்க, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
மத்திய தகவல் ஆணையத்துடைய முதல் தலைவர் யாருன்னு பாருங்க, பகாத் ஹபிபுல்லா அவர் தான் முதல் தலைவராக நியமிக்கப்பட்டார். இப்போ கரண்ட்ல மத்திய தகவல் ஆணையத்தில் யார் தலைவராக இருக்காருன்னா ஸ்ரீ ஹரலால் சமாரியா அப்படிங்கிறவர் தான் தலைவராக இருக்காருங்க. அடுத்தது மாநில தகவல் ஆணையத்தை பார்க்க போகிறோம். இங்கே ஒரே ஒரு தவறு மட்டும் இருக்குது, நாங்கள் டைப்பிங் மிஸ்டேக் பண்ணிட்டோம், நல்லா பாருங்கள். மாநில தகவல் ஆணையத்துடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் தான் இருக்குதுங்க. மாநில தகவல் ஆணையத்திலையும் இதே மாதிரி தாங்க ஒரு தலைமை தகவல் ஆணையர் இருப்பார், பத்துக்கும் மேற்படாத ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பதவிக்காலமும் சேம் அதே மாதிரி தாங்க. முன்னாடி ஐந்து ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது அப்படின்னு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருத்தம் பண்ணிட்டு மூன்று ஆண்டுகள் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. மாநில தகவல் ஆணைய உறுப்பினர்களை ஆளுநர் தான் நியமிப்பார். குறிப்பாக மறு நியமனம் அப்படிங்கிறது இங்கேயும் கிடையாதுங்க. நியமிப்பவர் ஆளுநர் தான் நியமிப்பார். மாநில தகவல் ஆணைய உறுப்பினர்களை யார் பரிந்துரைப்பாங்க அப்படின்னா இதற்கும் ஒரு தேர்வுக்குழு இருக்குதுங்க. முதலமைச்சர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர், கேபினெட் அமைச்சர், இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் மாநில தகவல் ஆணைய உறுப்பினர் மற்றும் தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. தமிழ்நாட்டுடைய முதல் மாநில தகவல் ஆணையர் யாருன்னு பாருங்க, திரு ராஜகோபால். இப்போ கரண்ட்ல யார் தமிழ்நாட்டுடைய மாநில தகவல் ஆணையராக இருக்காங்கன்னா திரு எம்டி சஹீல் அக்தர் அப்படிங்கிறவர் தான் இப்போ இருக்காருங்க. இந்த வகுப்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி நம்ம விளக்கமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள்.